நண்பர்களே, இது வெளியிலிருந்து இந்தியாவிற்கு வந்த parthenium என்று சொல்லப்படும் ஒரு kalaichchedi. இந்த செடியை முழுமையாக அழிக்க இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகளே போராடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அப்படி என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்று இதை பார்த்த உடனே அழிச்சிடுவீங்க, இல்லைனா இது பக்கத்தில் போகவே பயப்படுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுகளில் இந்தியாவில் பெரும் வறட்சி நிலவியது. அதே சமயத்தில் அமெரிக்காவில் கோதுமை மிக அதிக அளவில் விளைந்து கடலில் கொட்டும் நிலைமை ஏற்பட்டது. கோதுமை வீணாவதை தடுக்க அதை ஏழை நாடுகளுக்கு கொடுக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டு அதில் ஒரு பகுதி இந்தியாவிற்கும் வந்தது. அப்படி வந்த கோதுமைகளில் இந்த parthenium விதைகளும் கலந்தே வந்தது. அவைகள் தெரியாமல் கலந்ததாகவும் திட்டமிட்டே கலக்கப்பட்டதாகவும் இருவேறு கருத்துக்களும் உண்டு. கால்நடைகளுக்கும் மனிதர்களுக்கும் ஒவ்வாமை மற்றும் asthma போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த செடி அதிவிரைவில் இந்தியா முழுக்க பரவி இந்திய விவசாயத்திற்கே சவாலாக நின்றது. இதனால் ஏற்பட்ட ஒவ்வாமையை பொறுக்க முடியாமல் பெங்களூர் மருத்துவர் ஒருவர் தற்கொலையை செய்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. காலப்போக்கில் இந்த செடிக்கு எதிர்ப்பு சக்தி நம்மிடம் தோன்றிவிட்டதால் இப்போதெல்லாம் அவ்வளவாக பாதிப்பில்லை.